ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. நடை உடையுமாக கடைசி வரை இருக்க வேண்டும் என்பதை thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
பெறுதற்குரிய மானுட பிறவி பெற்றிருக்கிறாய். பெறுதற்குரிய மானுட பிறவி பெற்ற நீ மரணமில்லா பெருவாழ்வு பெற வாய்ப்பு இருக்கு. அது வேண்டாய மரணமில்லா பெருவாழ்வு, நோய் இல்லாது உடல் ஆரோக்கியத்தோடு நீடிய ஆயுளோடும் மனைவி மக்களோடும் 80-90 வயசுலும் வாழணும். 80 வயசுல வாழ்ந்தால் போதும். நடை உடையுமாக இருக்கணும். அதே நடையும் உடையும் எதுக்கே சொன்னேன்னா, இடுப்பில் வயசு இருக்கிறது சேலருக்கு தெரியணுமில்ல. 80 வயசாச்சு, இடுப்பில் வயசு இருக்காதேன்னு தெரியாது, உணர்வு இருக்காது. ஒரு 75-80 வயசுல கிழவனோ கிளவியோ நிர்வாணமாக ரோட்டில் போனால் என்ன ஆகும்? அவமானம் தாங்க முடியாது. அவனுக்கு அந்த உணர்வு இருக்காது. நடை இருக்குது, உடை வேணுமில்லவா? நடையும் உடையுமாக இருக்கிறார். அப்போ உணர்வு இருக்குன்னு அர்த்தம். இடுப்பில் மானத்தை காக்க துணி இருக்குது தெரியணும் அவனுக்கு. அதுவரையிலும் 80 வயசு வரலும் வாழணும், நோயில்லாத இருக்கணும், நடை உடையுமாக இருக்கணும். கட்டில கிடந்து சாகக்கூடாது. பல நாள் கட்டில கிடப்பது ஆகாது. நல்ல சாவுன்ற பேர் எடுக்க வேண்டும். அதுக்காக தான் ஐயா ஒன்றை சொன்னால் வினை தூய்மை. வினை தூய்மை எதுக்கே வச்சேன்னா, நான் எனக்காக இல்லை, நீ 80 வயசுல வாழணும்னு ஆசைப்பட்றேன். நடையும் உடையுமாக இருக்கணும். செத்த காயில் ராத்திரி படுக்கா விடிஞ்சு செத்து போகணும். நல்ல சாவுங்கிற பேர் எடுக்கணும். நோய் வரா, நீ கொடிய நோய்க்கு ஆட்படக்கூடாது. நீ உன் குடும்பத்தோருக்கு அகீர் பகீர் நடக்கக்கூடாது. நீ குடும்ப தலைவன். பையன் காலை இழந்தான், கை இழந்தான், அடிபட்ட செத்தான், இப்படி என்று பேர் ஒரு விபத்து நடக்கக்கூடாது. மங்களமான குடி, சாந்தமே கூடியது.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.